அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியன் ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்குள் நுழைகிறார். மிதுன ராசியில் சூரியன் பிரவேசம் ஆனி மாத பிறப்பை குறிக்கும். ஜூலை பதினாறாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சாரித்து அதற்கு பிறகு கடக ராசிக்கு செல்கிறார். மிதுன ராசியில் இவர்களுடைய சஞ்சாரமானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விசாகம் பாதம் நான்கு, அனுஷம், கேட்டயம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் கிரகநிலையை பொறுத்தவரை சுகஸ்தனத்தில் சனி, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தனத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தனத்தில் செவ்வாய், சப்தமஸ்தனத்தில் குரு, அஷ்டம ஆயுள் ஸ்தனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், லாபஸ்தனத்தில் கேது என்று கிரகங்கள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்று அஷ்டம ஆயுள் ஸ்தனத்தில் இருந்த புதன் பகவான் பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று அஷ்டம ஆயுள் ஸ்தனத்தில் இருந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று ரணருண ரோகஸ்தனத்தில் இருந்த செவ்வாய் பகவான் சப்தமஸ்தனத்திற்கு மாறுகிறார். மேலும் அஷ்டம ஆயுள் ஸ்தனத்தில் இருக்கும் சூரிய பகவான் பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கௌரவம் அதிகரிக்கும் மாதமாக திகழப் போகிறது. சமூகத்தில் உயரிய அந்தஸ்தையும் செல்வாக்கையும் பெறுவீர்கள். கடினமான காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு வேலை ரீதியாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் வேலையில் அதிக கவனம் செலுத்தி கடினமாக உழைக்க வேண்டும். எதிர்பார்த்த பணவரவு ஏற்படுவது சற்று சிரமமாக இருக்கலாம். வரவை விட செலவு அதிகரிக்கும். முடிந்த அளவிற்கு திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் அவ்வப்பொழுது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கப்படக்கூடும். கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து போவது நல்லது. குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கப்படலாம். கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து போவது நல்லது. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பதும் நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடித்தான் முடிக்க வேண்டி இருக்கும். ஆனாலும் புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டு இருந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும்.
அரசாங்க விவகாரங்கள் இழுபறியாகலாம். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆனாலும் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலைகளையும் சற்று கஷ்டப்பட்டுதான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அதிகமாக உழைக்க வேண்டும். ஆனாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அரசாங்கம் வகையில் எதிர்பார்க்கும் காரியங்களும் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவியும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் அதிக கவனம் தேவை. இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவம், அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிக்கும். புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை, நாடகம், காதல், நகைச்சுவை போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது மிதுனம். மிதுன ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சம் பெறுவதில்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பதே அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியன் பிரவேசித்து வருகிறார். அடுத்ததாக பாதம் நான்கு விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை அடைவீர்கள். இதுவரை இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் நிறைவேறும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். ஆதாயம் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய பாதையும் தெரியும். நோயால் பாதிக்கப்பட்டு இருந்த உங்களுக்கு ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நல்ல நிவாரணம் கிடைத்திருக்கும். ஆரோக்கியம் சீராகும். அலைச்சல் குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சிகளும் அனுகூலமாகும். நீங்கள் ஈடுபடும் செயல்களில் எல்லாம் வெற்றி ஏற்படும். சந்திராஷ்டம நாள் ஜூலை ஆறு. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும்.
எதிர்ப்புகள் மறையும். இழுபறியாக இருந்த வழக்குகளும் முடிவுக்கு வரும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சனி ஜூன் பத்தொன்பது முதல் வக்கிரம் அடைவதால் உங்கள் சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடைகள் விலகும். நினைத்ததை இனி சாதிப்பீர்கள். விருப்பம் பூர்த்தியாகும். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியும் நீங்கும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் நிலை உருவாகும். பொருளாதார நிலையும் உயரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்குரிய வழிகளையும் உருவாக்குவீர்கள். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் நட்சத்திரநாதன் புதனும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்களை வழங்க இருக்கிறார்கள். குரு பகவானின் பார்வையும் அதிகமான நன்மைகளை வழங்கப் போகிறது. சப்தம குருவால் இனி உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகும். மனதில் இருந்த சங்கடம் விலகும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். புதிய பாதை தெரியும். தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடங்களும் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடைபெறும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகளும் விலகும். சனி பார்வையால் சங்கடப்பட்டு வந்த நிலை இனி மாறும். ஜூன் பத்தொன்பது முதல் சனி வக்ரம் அடைவதால் நோய்களில் இருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலையும் கிடைக்கும். பண நெருக்கடி விலகும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். பொன் பொருள் சேரும். மற்றவர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் இல்லாமல் போகும். மேலும் பரிகாரமாக விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பித்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருவதால் வாழ்வில் பல மடங்கு நல்ல மாறுதல்கள் உண்டாகும். மேலும் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி கிருத்திகை தினங்களில் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மாதத்தில் ஒரு முறையாவது செவ்வாய்க்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அல்லது செந்தூரம் சாற்றி வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற துரதிருஷ்டங்கள் தோஷங்கள் போகும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். மேலும் உங்கள் வீடு அல்லது கோவில்களில் இருக்கும் எறும்பு பூச்சிகளுக்கு இருக்கும் எறும்புகளுக்கு வெல்லம் கலந்த அரிசி, அரிசி மாவு போன்றவற்றை உணவாக கொடுப்பது நல்லது. மேலும் ஏழை எளியோர் போன்றவர்களுக்கு ரொட்டி மற்றும் இனிப்பான உணவுகளை தானம் அளிப்பது உங்களின் கர்ம வினை பாதிப்புகளை நீக்கும். வயதால் மூத்தவர்களுக்கு மரியாதை அளிப்பதும் அவர்களின் ஆசை பெறுவதும் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். மேலும் வாரத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் அரச மரத்தை வலம் வந்து வணங்குவது மிகவும் சிறப்பான பரிகாரமாகும். செவ்வாய்க்கிழமைகள் தோறும் வீட்டில் முருகன் படத்திற்கு செந்நிற மலர்களை சமர்ப்பித்து தூபங்கள் கொடுத்து தீபமேற்றி வழிபட வேண்டும். மேலும் சிவப்பு நிற பவளம் ஒன்றை வெள்ளியில் பதித்து மோதிரமாக வலது கை மோதிர விரலில் ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று அணிந்து கொள்ள வேண்டும்.
செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு மற்றும் இளஞ்சிவப்பு ஆடைகளை அணிந்து கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும். மேலும் உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கும் கோவில்களுக்கு சனிக்கிழமைகள் தோறும் எண்ணெய் தானம் செய்வது நல்லது. அம்மன் மற்றும் ஐயனார் போன்ற தெய்வங்கள் இருக்கும் கிராம கோவில்களில் சூலம், அரிவாள் போன்றவற்றை காணிக்கை செலுத்துவது சிறந்த பரிகாரமாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.